Welcome to Yaso Miss Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ராஜ்மா கிரேவி தான் பார்க்க போகிறோங்க. மட்டன் குழம்பு என்னங்க டேஸ்ட்டு, இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது செய்யறதுக்காக கால் கிலோ அளவுக்கு ராஜ்மாவை நைட்டே ஊற வச்சுருக்கேங்க. ஒரு ஏழு எட்டு மணி நேரம் இது ஊறினா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இனி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு ஒரு ட்ரை மசாலா பவுடர் அரைக்கணுங்க. அரைக்கிறதுக்காக அடி கனமான கடாய் வச்சுருக்கேன். அதில் இங்கே பாருங்கள், ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கொத்தமல்லி, நாட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை. பாருங்க, அதுலேயே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வரமிளகாய். அதாவது ரொம்ப நிறச்சி போடக்கூடாது, காரத்துக்கு தகுந்த மாதிரி. ரொம்ப காரங்க, அதனால நான் அளவாக பாருங்கள் தலை தட்டின மாதிரி போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வரமிளகாய் இருக்குது, ரெண்டு ஆருக்கு கறிவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு மணமாக வறுக்கணுங்க. எண்ணெயே ஊற்றாமல் நம்ம வறுத்து எடுக்கணுங்க. நல்லா வறுபட்டுருச்சுங்க. நல்லா கம கமன் மணம் வருது. நல்லா ஆற வச்சு இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. வரமிளகாயோட காம்பெல்லாம் எடுத்துட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. தண்ணி ஊற்றாமல் ட்ரையாக பொடி பண்ணி எடுக்கணும். பாருங்கள், நைஸாக பொடி பண்ணி எடுத்தாச்சு. அப்படியே கம கமன் மணமாக பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த பொடி போட்டு இந்த கிரேவி பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இது இப்படியே இருக்கட்டும். நம்ம இன்னைக்கு கடாய் வச்சு வதக்கிறதெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். அதே கடாய் வச்சுக்கலாங்க. ஒரு துண்டு பட்டையை உடச்சி வச்சுருக்கேன். ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக பிரியாணி இலை,
அன்னாச்சி மொக்கு உடச்சி கொஞ்சமாக சின்னதாக அன்னாச்சி மொக்கு.
இப்போ இதைய இந்த வெறும் கடாயில் வறுத்துக்கலாங்க. இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து இதை நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. எப்போவுமே இந்த கரம் மசாலா ஐட்டத்தை வெறும் கடாயில் வறுத்து போட்டால் அதோட மணமே தனிதாங்க. நல்லா மணம் வருது. இதை எடுத்துக்கலாங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஆர்க்கு கறிவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சிங்க. நம்ம இதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு. ஒரு ஒரு நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே இதெல்லாம் வதக்கிக்கலாங்க. ஒரு நிமிஷம் வதக்கணுன்னே ரெண்டு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன்.
இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும்.
பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இதோடவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா ராஜ்மா, அதில் ஒரு பத்து பதினஞ்சு, நிறைய போடக்கூடாது, பத்து அல்லது பதினஞ்சு அளவுக்கு மட்டும் பச்சையாக இது கூடவே சேர்த்துக்கலாங்க, வேக வைக்காதது.
குழம்பு கொஞ்சம் கெட்டியாக கிடைக்கிறதுக்காக நம்ம பச்சையாக போட்டிருக்கோம். ஆறட்டுங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இனி நம்ம குழம்பு தாளிச்சுக்கலாங்க.
குக்கரில் தாளிச்சிக்கலாங்க. குக்கர் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் காஞ்சதையும் கடுகு கடுகு பொரிஞ்சதையும் ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தணுங்க. வயிற்றுக்கு எந்த தொந்தரவும் இந்த ராஜ்மா பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக பூண்டு சேர்த்துறது. இதில் பெருங்காயம் சேர்த்த முடியாது. அதனால் நீங்கள் வந்து பெருங்காயம் ரசத்துக்கு நல்லா சேர்த்தி கண்டிப்பாக ரசம் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு ஆர்க்கு கருவேப்பிலை.
இதை சேர்த்து வதக்கிக்கலாங்க.
வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கினையும் ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம ஊற வச்சு ராஜ்மா சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் இதில் சேர்த்துக்கலாங்க. ராஜ்மாவில் அவ்வளோ சீக்கிரம் உப்பு பிடிக்காது. அதனால இதில் உப்பு போட்டு வதக்கணும்னா ராஜ்மாவில் கொஞ்சம் உப்பு பிடிக்கும். நம்ம பொடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த பொடி ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இன்னொரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மீதி இருக்குது பாருங்க.
உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ரெண்டு பெரட் பெரட்டினதையும் நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த விழுதை சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் ரெண்டாம் பால் மூணாம் பால் இருக்குது இல்லைங்களா, அதோட அதையே மிக்சி ஜாரில் ஊற்றி அதையே கழுவி எடுத்திருக்கேன்.
இப்போ மீதியையும் இதோடவே சேர்த்துக்கலாங்க.
முதல் பால் தனியாக வச்சுருக்குறேங்க. அரை மூடி தேங்காயை சுடுதண்ணி ஊற்றி பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். முதல் பால் தனியாகவும் ரெண்டாம் பால் மூணாம் பாலை ஒன்றா சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ அதை தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஏழு எட்டு விசில் வச்சா தாங்க இந்த ராஜ்மா வேகும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும்.
உப்பு காரம் செக் பண்ணிக்கலாங்க. காரம் பத்தலை, அதனால இன்னொரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான்.
தேங்காய் பால் ஊற்றுனதுனால காரம் பத்தலைங்க. இப்போ எல்லாமே சரியாக இருக்குதுங்க. இனி குக்கரை மூடி ஒரு ஏழு எட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். விசில் வரட்டுங்க. ஏழு விசில் விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருந்து நிறுத்தியாச்சு. ஸ்டீமெல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. நீ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், அப்படியே கம கமன்னு சூப்பராக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள் குழம்பு.
மட்டன் சிக்கனே தேவையில்லைங்க. இந்த கிரேவி மட்டும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மட்டன் சிக்கனே நீங்கள் நினைக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு தேங்காய் பால் ஊற்றி தாங்க நம்ம வேக வச்சுருக்கோம். இப்போ முதல் தேங்காய் பால் அப்படியே வச்சுருக்கோம். நான் கொஞ்சமாக தான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ தேங்காய் பால் வேணுமோ அதை ஊற்றிக்கலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாங்க. உங்களுக்கு வந்து அதே போதும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. தேங்காய் பால் வேண்டாம்னா நீங்கள் தேங்காய் பாலை முதல் தேங்காய் பால் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றுறேங்க. லேசாக ஒரு கொதி வரட்டும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்கும் செட் ஆகுங்க. செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தேங்காய் பால் இருக்குதுங்க, அதையும் நான் ஊற்றிடுறேன். லேசாக ஒரு கொதி வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மேலே மல்லித்தழை தூவிக்கலாங்க. மணக்க மணக்க சூப்பராக மட்டன் குழம்பு மாதிரி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.